பிதாவாகிய தேவனாலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினாலும் உங்கள் யாவருக்கும் கிருபையும் சமாதானம் உண்டாவதாக. நம்முடைய விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கும் என்கிறதான தலைப்பின் கீழாக தேவனுடைய வார்த்தையை நாம் சிறிது நேரம் தியானிப்போம். பிரியமானவர்களே, இன்றைக்கு நம்முடைய விசுவாசம் உலகத்தை ஜெயிக்கிற அளவுக்கு இருக்குதா என்பதை குறித்து நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். நம்ம என்ன பண்ணுறோம்? விசுவாசமாக இருக்கிறோம், தேவன் என்னை வழிநடத்துகிறார் என்கிறதான நம்பிக்கையோடு இந்த உலகத்தில் நாம் வாழ்ந்திருக்கிறோம். நாம் பெற்றுக்கொண்டிருக்கிறதான அந்த நம்பிக்கை, அந்த விசுவாசம், அது உலகத்தை ஜெயிக்கிற அளவுக்கு அது வலிமையானதாக இருக்கிறதா என்பதை குறித்து நீங்கள் சற்றே அதை இன்றைய நாளிலே நாம் யோசிக்க வேண்டும். அப்போது விசுவாசம் என்பது அது தேவனுடைய கிருபையினாலே அவராலே அது பிறப்பதாக இருக்கிறது. அந்த விசுவாசமானது உலகத்தை ஜெயிக்கிறதான ஜெயமாக இருக்கிறது வேதத்தில் பார்க்கிறோம். வேதத்தில் நாம் பார்க்கும்போது 1 யோவான் 5ஆம் அதிகாரம் 3-5 வரைக்கும் நாம் வாசிக்கும் பொழுது, நாம் தேவனுடைய கற்பனைகளை கைக்கொள்வதே அவரிடத்தில் அன்பு கூறுவதாம். அவருடைய கற்பனைகள் பாரமானவைகளும் அல்ல. தேவனால் பிறப்பதெல்லாம் உலகத்தை ஜெயிக்கும். நம்முடைய விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிறதான ஜெயம். இயேசுவானவர் தேவனுடைய குமாரன் என்று விசுவாசிக்கிறவனை அன்றி உலகத்தை ஜெயிக்கிறவன் யார்? ஆக பிரியமானவர்களே, தேவனால் பிறப்பதெல்லாம் உலகத்தை ஜெயிக்கும். நம்முடைய விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிறதானே ஜெயம் என்று பார்க்கிறோம். இன்றைக்கு உலகத்தில் நம்மாலே பிறக்கிறதானே அநேக விஷயங்கள் இருக்கிறது. தேவனால் பிறக்கிறது அது ஆவியினுடைய கனிகளாலே அது நிறைந்து காணப்படுகிறது. நம்முடைய இருதயத்தில் பிறப்பதெல்லாம் அது மோசமான சிந்தைகளும் அது தேவனை விட்டுதானே பிரிக்கிறதான செயல்களுமாக இருக்கிறது. இன்றைக்கு பாருங்கள், மனிதனானவன் பண ஆசையை பின்பற்றி தேவனுடைய அந்த உண்மையான அந்த அன்பை, அந்த கற்பனைகளை கை கொள்ளாதபடி அவனுடைய சுய சித்தத்தின்படி வாழ நினைப்பதனாலே இந்த மிகப்பெரிய அந்த விசுவாசத்தை, அந்த உலகத்தை ஜெயிக்கிறதான விசுவாசத்தை அந்த மனிதனானவன் இழந்து போகிறான். அப்போ இன்றைக்கு விசுவாசமானது அது தேவனாலே பிறக்கிறதா இருக்கிறது. அது மாத்திரமல்லாமல் நம்ம இயேசு கிறிஸ்துவை தேவனுடைய குமாரன் என்று விசுவாசிக்கிறதுனால உலகத்தை ஜெயிக்கிறதான அந்த விசுவாசத்தை நாம் பெற்றுக்கொள்கிறோம். அப்போ ஒரு விசுவாசமானது அது எப்படியா இருக்க வேண்டும், உலகத்தை ஜெயிக்க வேண்டும் என்று சொன்னால் அந்த எந்த அளவுக்கு வலிமையானதாக இருக்க வேண்டும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். வேதத்தில் நாம் பார்க்கும் பொழுது மத்தேயு 17ஆம் அதிகாரத்தில் 14ஆம் வசனத்திலிருந்து ஒரு சம்பவத்தை நாம் பார்க்கிறோம்.
மத்தேயு 17ஆம் அதிகாரம் 14 வசனத்திலிருந்து. அவர்கள் ஜனனிடத்தில் வந்தபோது ஒரு மனுஷன் அவரிடத்தில் வந்து அவர் முன்பாக முழங்கால் படிட்டு, ஆண்டவரே, என் மகனுக்கு இரங்கும், அவன் சந்தரோகியாய் கொடிய வேதனைப்படுகிறான், அடிக்கடி தீயிலும் அடிக்கடி ஜலத்திலும் விழுகிறான். அவனை உம்முடைய சீஷர்களிடத்தில் கொண்டு வந்தேன், அவனை சொஸ்தமாக்க அவர்களால் கூடாமற் போயிற்று என்றான். இயேசு பிரதியுத்தரமாக, விசுவாசமில்லாத மாறுபாடுள்ள சந்ததியே, எதுவரைக்கும் நான் உங்களோடு இருப்பேன்? எதுவரைக்கும் உங்களிடத்தில் பொறுமையாயிருப்பேன்? அவனை என்னிடத்தில் கொண்டு வாருங்கள் என்றார். இயேசு பிசாசை அதட்டினார். உடனே அது அவனை விட்டு புறப்பட்டு அந்நேரமே அந்த இளைஞன் சொஸ்தமானான். அப்பொழுது சிஷ்யர்கள் இயேசுவினிடத்தில் தனித்து வந்து, அதை துரத்திவிட எங்களால் ஏன் கூடாமற் போயிற்று என்று கேட்டார்கள். அதற்கு இயேசு, உங்கள் அவிசுவாசத்தினால் தானே, கடுகு விதையளவு விசுவாசம் உங்களுக்கு இருந்தால் நீங்கள் இந்த மலையை பார்த்து இவ்விடம் விட்டு அப்புறம் போ என்று சொல்ல அது அப்புறம் போகும். உங்களால் கூடாத காரியம் ஒன்றுமிராது என்று மெய்யாக உங்களுக்கு சொல்கிறேன். பொருள் பெருகினால் அதை தின்கிறவர்களும் பெருகிறார்கள், அதை உடையவர்கள் அதை தங்கள் கண்களினால் அதை காண்பதன்றி அவர்களுக்கு பிரயோஜனம் என்ன? ஆக பிரியமானவர்களே, நம்ம நிறைய சூழ்நிலையில் நம்ம என்ன நினச்சிக்கிறோன்னா, இயேசு நமக்கு இருக்கிறதான அந்த அவிசுவாசத்தினால்தான் நம்ம உலகத்தை ஜெயிக்க முடியாத ஒரு சூழ்நிலையில் இருக்கிறோம். சீஷர்களாலே அந்த பிசாசை என்ன பண்ண முடியல, துரத்த முடியல. ஆனால் இயேசு கிறிஸ்துவினாலே என்ன பண்ணதுன்னா அதை துரத்த முடிஞ்சது. அதற்கு இயேசுவானவர் சொல்கிறாரு, உங்கள் அவிசுவாசத்தினால் தானே. அப்போ இன்றைக்கு நிறைய பேர் அவிசுவாசமாக கொண்டதான மனிதர்களாக இருக்கிறார்கள். அந்த அவிசுவாசமானது என்ன பண்ணுதுன்னா, நம்மை செயல்பட முடியாதபடி ஒரே இடத்துல நிறுத்தி விடுகிறது. அப்போ தேவனாலே பிறக்கிறதான ஒரு விஷயத்தை அந்த அவிசுவாசமானது என்ன பண்ணுதுன்னா அது தடுத்து நிறுத்துகிறதா இருக்கிறது. ஆக பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில் நம்முடைய இருதயத்தில் இருக்கிறதான அந்த அவிசுவாசத்தை தூரம் போட்டுட்டு அந்த கடுகு விதையளவு விசுவாசம் நம்முடைய இருதயத்தில் வச்சுக்கணும். அந்த கடுகு விதையளவு அந்த விசுவாசமானது எப்படி இருக்குன்னா அது தேவனால் பிறக்கிறதாக இருக்கும். அப்போது தேவனால் பிறக்கிறதாகவும் இயேசு கிறிஸ்துவை தேவனுடைய குமாரன் என்று விசுவாசிக்கிற ஒரு செயல்பாடுனாலே அந்த விசுவாசமானது நம்முடைய வாழ்க்கையிலே அது கடந்து வருகிறதா இருக்கிறது. அப்போ இன்றைக்கி எத்தனை பேர் அந்த விசுவாசத்தினாலே ஆவிக்குரிய வாழ்க்கையை நாம் வாழ்ந்து அந்த விசுவாசத்தினாலே மலைகளை பெயர்ந்து போன்னு சொன்னால் போயிடுமா? உங்களால் கூடாத காரியம் ஒன்றும் வராது.
அப்போது இன்றைக்கு விசுவாச உலகத்தை ஜெயிக்கிறதா இருக்கும் பொழுது அந்த விசுவாசத்தை நம்ம என்ன பண்ணோம், மறந்து விடுகளாகும். அந்த விசுவாசத்தை விட்டு அநேக வேதனைகளாலே தங்களை உருவ குத்தி கொள்கிறதாக இருக்கிறது. அப்போது தேவனால் பிறக்காத ஒன்று எதுன்னா பணம். வேதத்தில் சொல்லப்படுகிறது, பண ஆசை எல்லா தீமைக்கும் வேறாக இருக்கிறது. சிலர் என்ன பண்ணா பண ஆசையினாலே விசுவாசத்தை விட்டு வழுவி அநேக வேதனைகளினாலே தங்களை உருவ குத்தி கொண்டார்கள் என்று வேதத்தில் நாம் பார்க்கிறோம். அப்போது இன்றைக்கு தேவனை விட்டு பிரிக்கிறதான செயல்கள் நம்முடைய வாழ்விலே எதெல்லாம் இருக்குது என்பதை குறித்து நம்ம தான் என்ன பண்ணோம், அறிந்து ஆராய்ந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கி விசுவாசத்தை விட்டு பிரிக்கிறதான ஒரு செயல் அது எதுவாக வேண்டுமா இருக்கலாம். தேவனை விட நம் முன்னாடி எது வைக்கிறோமோ அது நம்முடைய விசுவாசத்தை நிச்சயமாக சீர்குலைக்கும். அப்போ இன்றைக்கு தேவனை விட்டு நிறைய பேர் அநேகர் என்ன பண்ணுறாங்கன்னா, தங்களுக்கு முன்னாடி வைக்கிறதானே உலகத்தின் காரியங்கள், உலகத்தின் ஆசாபாசங்கள், மாம்சத்தின் இச்சைகள், கண்களின் இச்சை, ஜீவனத்தின் பெருமை, இப்படிப்பட்டதான விஷயங்கள் எல்லாம் என்ன பண்ணுதுன்னா நம்முடைய விசுவாசத்தை விட்டு அது நம்மை விலகச் செய்கிறதாயும் தேவனுடைய அந்த கிருபை நின்று நம்மை விழுந்து போகச் செய்கிறதமாய் இருக்கிறது. சிம்சோன் கூட பாருங்க, தேவன் அவனை இந்த உலகத்தில் உண்டாக்குனதான அந்த நோக்கத்தை மறந்து அவன் என்ன பண்ணுறான், சுய சித்தத்தின்படி வாழ்ந்தான். பலம் இருக்குது, தேவன் கொடுத்த பலன் இருக்கிறது, உடல் இருக்கிறது, வலிமை இருக்கிறது, வல்லமை இருக்கிறது, எல்லாம் இருந்து கூட அவன் தேவனுக்கு கீழ்ப்படியாமல் தன்னுடைய சுய சித்தத்தின்படியாக அவன் வாழ்ந்தபடியினாலே அவருடைய நிலைமையானது மிகவும் மோசமானதாக மாறிவிட்டது. அப்போது இன்றைக்கு நம்மை தேவன் அழைத்ததான அந்த பரம அழைப்பின் பந்தய பொருளுக்கான லக்கை நோக்கி தொடரும்படிதான அந்த விசுவாசத்தின் போராட்டமானது நம்முடைய வாழ்வில் இருக்கிறதா என்பதை குறித்து நீங்கள் சற்றே சிந்தித்து பார்க்க வேண்டும். பிரியமானவர்களை, இன்றைக்கு நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, தங்களுடைய வாழ்க்கையில் ஊழியம் செய்யும் பொழுதும் சுவிசேஷத்தை அறிவிக்கும் பொழுதும் ஒரு விசுவாசிகளாய் சபையில் ஒரு உறுப்பினர்களாக அவர்கள் இருக்கும் பொழுதும் சபையில் அங்கத்தினர்களாக இருந்து எல்லா பணியும் நற்காரியங்களை அவர்கள் செய்யும் பொழுது கூட அவர்களுடைய வாழ்க்கையில் ஆவிக்குரிய வாழ்க்கையானது அது பெருகிறதா இருக்கிறது. ஆனால் அதை விட்டுவிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த பொருட்களின் மீது, உலகத்தில் கிடைக்கிறதான அந்த பொருட்கள் மீது ஆசை வைத்து, உலக ஐஸ்வர்யத்தின் மீது ஆசை வைத்து என்ன பண்ணுறாங்கன்னா தேவனை விட்டு விடுகிறார்கள். வேதம் சொல்கிறது, நீதிமொழிகள் 10:22 சொல்கிறது, கர்த்தரின் ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும், அதனோடு அவர் வேதனை கூட்டார். அப்போ இன்றைக்கு ஐஸ்வர்யவான்களாக இருக்கிறவர்கள் யாரெல்லாம் வேதனையோடு இருக்கிறார்களோ அது தேவன் தந்த ஆசீர்வாதம் அல்ல, மாறாக அவர்கள் தேடிக்கொண்டதான பொருள். பொருள் பெருகினால் அதை தின்கிறவர்கள் பெறுகிறார்கள், அதை உடையவர்கள் அதை தங்கள் கண்களால் காண்பதே என்று அவர்களுக்கு பிரயோஜனம் என்ன? அப்போ இன்றைக்கி கண்ணா முன்னான்னு சொல்லி அநியாயமாய் சொத்து சேர்த்து வைத்தவர்களுடைய நிலைமை என்னன்னா, அதை அவங்க பார்ப்பாங்க, அவங்க அதை அனுபவிக்க முடியாது. யாரொருவர் அந்த பொருளையோ அந்த ஏதோ ஒன்று சம்பாதிக்கிறாங்கன்னா அதை அனுபவிக்கிறார்களோ அவர்கள் தான் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். அதனால தான் வேதம் சொல்கிறது, கைகளின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய், உனக்கு பாக்கியம் நன்மையும் உண்டாயிருக்கும். அப்போ என் கைகளின் பலனாலே நான் எதை ஒன்றை உழைக்கிறேனோ அதை நான் என்ன பண்ணோம், சாப்பிடுவோம். அதுதான் என்ன பண்ணுறதுன்னா தேவன் கொடுக்கிறதான ஆசீர்வாதம். ஆக பிரியமானவர்களே, தேவன் கொடுக்கிறதான, தேவனால் பிறக்கிறதான அந்த விசுவாசத்தினாலே உலக காரியங்களை, உலக ஆசாபாசங்களை, உலகத்தில் இருக்கிறதான எல்லா விதமான அக்கிரமங்களை விட்டுவிட்டு தேவனுடைய கிருபையினாலே அவருடைய சித்தத்திற்கு நாம் கீழ்ப்படியும் பொழுது, அந்த விசுவாசத்தோடு இருக்கும் பொழுது மலைகளும் பெயர்ந்து அப்புறம் போகும். தேவன் தாமே இந்த நாளை ஆசீர்வதிப்பாராக.